உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சமையல் ஆதி தமிழன் தயாரித்து சாப்பிட்ட காட்டுக்கறி. இது வந்து ஆட்டுக்கறியில் செய்யுது. இது ரொம்ப எளிய முறையில் தயார் செய்கிற ஒரு உணவு. அப்போ காடுகளில் இருந்தவங்க இதை தயாரித்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இது என்னுடைய நண்பரோட தாத்தா அப்பாலாம் சாப்பிட்றத என்கிட்ட சொன்னார். அதை நான் இப்போ உங்களுக்கு தயாரிச்சு இந்த காட்டுக்கறி தயார் செய்ய தேவையான பொருட்கள் கறி, பட்டை மிளகாய், உப்பு, நல்லெண்ணெய், இவ்வளோதான். எலும்பு நிற்கின கறி, நம்ம காரத்துக்கு தேவையான பட்டை மிளகாய், கல் உப்பு, நல்லெண்ணெய். இந்த மாதிரி ஒரு விளக்குமாத்து குச்சியில் நம்ம இந்த பட்டை மிளகாயை அப்படியே கோத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம கோத்துக்கலாம். பட்டை மிளகாயை நாம் இதை மாதிரி விளக்குமாத்து குச்சியில் குத்தி வச்சுக்கிட்டு சுட்டு எடுக்கணும். இப்போ இந்த மிளகாயை நெருப்பில் நம்ம சுட்டு எடுக்கணும். இந்த மாதிரி மிளகாயை சுட்டு எடுக்கணும். இதை இப்போ நம்ம கையால் உடச்சி விடணும். இந்த மாதிரி உப்பை கலந்து இடித்து வச்சுக்கணும். அடுப்பில் சட்டியை வச்சு அதில் இந்த ஆட்டுக்கறியை கொட்டுறோம். இப்போ அது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். இது அப்படியே வேக விடணும். தண்ணி ஊற்றி இப்போ இந்த கறி வேகணும். ஒரு மூடி போட்டு வேக விடணும். கறி வெந்துட்டுருக்கு. இந்த நேரத்தில் நம்ம இந்த இடித்து வச்ச மிளகாயை உப்பி சேர்த்து இதில் போடலாம்.
இது நல்லா சுருண்டு வர வரையும் வேகணும். இப்போ நம்ம மறுபடியும் மூடி போட்டு மூடிடுவோம். இந்த சாந்து இப்போ சுருண்டு வர ஆரம்பிச்சுட்டு இந்த நேரத்தில் நாம் நல்லெண்ணெயை ஊற்றி மறுபடியும் வதக்கணும். ஊற்றி மறுபடியும் நல்லெண்ணெயை தேவையான அளவுக்கு ஊற்றணும். எண்ணெயை ஊற்றியாச்சு. இந்த எண்ணெயிலேயே அது சுருண்டு வரணும். மெத்தட் அவ்வளோதான். காட்டுக்கறி தயாராகிட்டு இருக்கு. இது எண்ணெய் பிரிஞ்சு வர வரலையும் இதை அடுப்பில் இருக்கலாம். இப்போ இந்த காட்டுக்கறி தயாராகிடுச்சு. நம்ம இறக்கிடலாம். நம்ம இப்போ சாப்பிட ஆரம்பிக்கலாம். இந்த கறி அவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு. அந்த நல்லெண்ணெயோட மணம், ஆட்டுக்கறியோட மணம், இந்த இடித்த பட்டை மிளகாயோட மணம் எல்லாம் சேர்ந்து ரொம்ப நல்ல வாசனையாக இருக்குது. காரம் காரமாக ஒரு புது டேஸ்ட்டில் ரொம்ப ருசியாக நல்லெண்ணோட வாசனை வேற லெவல். ஒரு புதிய அனுபவம் இந்த காட்டுக்கறி. ம்.